நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி தள்ளி போகிறதா வந்து பல செய்திகள் பரவி கொண்டு வருகிறது. இதனை காரணம் காட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போது TNTET paper 1 paper 2 தேர்வு தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நமது நண்பர்கள்லாம் கேட்குறாங்க. அவர்களுக்கு தான் இந்த பதிவு. நண்பர்களே, பிஜிடிஆர்பி வேறு, சரிங்களா? தற்போது ஆலோசனை வந்து போயிட்டுருக்குது, சரிங்களா? அதாவது தேர்வு தள்ளி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆலோசனை போயிட்டுருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வு வந்து தள்ளி வைக்க இன்னும் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளிவரவில்லை. எனவே இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. TNTET paper 1 வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15, TNTET paper 2 வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதி நடைபெறப் போகுது. இதில் எந்தவித சந்தேகமே வேண்டாம். எனவே தயவுசெய்து பிஜிடிஆர்பியும் டெட்டும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க நண்பர்களே. தெளிவாக இருங்க. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அந்த TNTET paper 1 paper 2 குறித்த தேதியில் குறித்த நேரத்தில் அந்த exam வந்து நடைபெறும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அடுத்த சில பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.